மரண பயம்தான் சுகர்லாம் வர்றதுக்கு காரணம். நோய் வர்றதுக்கு காரணம் என்னது? மரண பயம்தான். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பிரசவ காலத்தில் வந்து சில பெண்கள் ரொம்ப பயப்படுவாங்க. எப்படி இந்த குழந்தைய பெற்றெடுக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பயப்படுவாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு சுகர் வந்துடும். அப்புறம் குழந்தை பிறந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சுகர் போயிடும். அது மாதிரி யாராவது நோயால் பாதிக்கப்படுறாங்க, ஒரு விபத்தால் பாதிக்கப்படுறாங்க, அப்போது ஏதோ ஒன்று அந்த மாதிரி உடம்புல ஏதாவது விபத்து ரொம்ப இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு வந்து சுகர் அதிகமாகிடும். சுகர் வந்து அதிகமாகிடும். அதனால் வந்து மரண பயம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னா, ஒரு பயந்து போயிட்டுருக்கீங்க ஒரு சூழ்நிலையில், அல்லது கடன் தொல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ரொம்ப நெருக்கடி, எப்படி கடன்காரங்க வந்து நம்மளை நிம்மதி இல்லாமல் போயிடும், நம்மளை வந்து காசு கேட்பாங்களே என்ன பண்ணுறது, அவமானப்படுத்துவாங்க அல்லது அடிப்பாங்க, வன்முறை பயம், இப்படி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப பயப்படுறீங்க. அந்த பயம் ஒரு 4-5 நாளாக நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்கீங்க, 10 நாளாக நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வாழ்நாள் முழுதும் நிறைய பேர் பயந்துகிட்டே இருப்பாங்க. இந்த சுகர் வருதில்ல, அவங்கெல்லாம் வந்து வாழ்நாள் முழுதும் அவங்க பயந்துகிட்டே இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி நோயெல்லாம் வருது. வன்முறை பயம்தான் நோய்கள் வருவதற்கு காரணம். அந்த மரண பயம், குற்ற உணர்ச்சி, குற்ற பயம். அப்போ நீங்கள் தைரியமாக இருக்கணும்னா, நோய்கள் வரக்கூடாதுன்னா தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் நீங்கள் வந்து மற்றவங்களை ஏமாத்துறீங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறதில்ல, இப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு வந்து தைரியம் வராது, பயம் வந்துடும். ஏன்னா எல்லோரும் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா ஏதாவது பண்ணிவிடுவாங்க, ரொம்ப கோபம் வரும், கொலை வெறியே ஏற்படும். நம்மளை ஏமாற்றிட்டாரே நம்பி நம்மக்கிட்ட பணம் வாங்க வரும்போது பாவம் போல் வந்து கேட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு, திருப்பி கேட்டாக்கா தரமாட்டேன்றாரு, அப்போ நம்மளை ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிற ஒரு அவமான உணர்ச்சி இருக்குல்ல, அதில் ஒரு கொலை வெறியே ஏற்படும். அதனால் வந்து எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. யாராவது ஏமாற்றிட்டா இந்த மாதிரி பணத்தை இழந்தவங்க கொலைகாரர்களாக மாறிடுவாங்க. அதனால் இந்த பயம் கடன் வாங்கினவங்களுக்கு இருக்கும். இந்த பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த பயம் இருக்கும், மரண பயம் இருக்கும். எப்போதும் மரண பயத்திலே இருப்பாங்க. அவங்க எப்போதுமே நேர்மையாகவே இருக்க மாட்டாங்க. ஊழல் செய்கிறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, கமிஷன் அடிக்கிறவங்க, அவங்களுக்கு எப்போதும் பயம் இருக்கும், எப்போவாவது மாட்டிப்போமோ, ஏன்னா அவர் தப்பு பண்ணுறது மற்றவங்களுக்கும் தெரியும், என்றைக்காவது ஒரு நாள் நம்ம மாட்டிப்போமோ அப்படிங்கிற அந்த பயம் இருக்கும் அவங்களுக்கு. நம்ம நேர்மையாக இல்லைங்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருமோ, இந்த பயமே நோயை வரவழைச்சிரும். அப்போ நீங்கள் நோயை வராமல் இருக்கணும்னா தைரியமாக இருக்கணும். பண விஷயத்தில் தைரியமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயம் வச்சு ரொம்ப எளிதானவங்க கிட்ட கூட நம்ம தைரியம் நேர்மையாக இருக்கணும். வலிமையானவங்ககிட்ட நம்ம நேர்மையாக இருக்கிறது வேறு வழி இல்லை, நேர்மையாக இருந்து தான் ஆகணும்.
நம்மளை விட வலிமையானவங்ககிட்ட நம்ம நேர்மையாக இருந்து தான் ஆகணும். இல்லைன்னா அவங்க அடிப்பாங்க, விட மாட்டாங்க. ஆனால் நாம் யார்கிட்ட பெரும்பாலும் நாம் யார்கிட்ட நேர்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு, நம்மளை விட சாதாரணமானவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்கள பார்த்தா நமக்கு ஏமாற்றணும்னு தோணும். அவங்ககிட்ட நம்ம நேர்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணும். ஈஸியாக ஏமாற்றிடலான்னு தோணும். அவங்கக்கிட்ட தான் நம்ம நேர்மையாக இருக்கணும். ஏன்னா வலிமையானவர்கள்ட்ட நம்ம நேர்மையாக தான் இருக்க போகிறோம். அப்போ மிச்சம் மீதி யார் இருக்கிறா? நாம் தப்பு பண்ணுறதுக்கு எங்கே வாய்ப்பு இருக்குன்னா, இந்த மாதிரி சாதாரணமானவர்களாக தெரிகிற மக்களிடம் நாம் நேர்மையாக இருக்கணும். சாதாரணமானவர்களாக தெரிகிறவர்களை வந்து நீங்கள் முட்டாளாக நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சி நீங்கள் அவங்கள ஏமாத்துனீங்கன்னா உங்களுக்கு நோய் வரும், நீங்கள் முட்டாளாயிடுவீங்க. ஏன்னா ஏமாத்துகிற வழக்கம் உங்களுக்கு இருந்தாலே என்றைக்கா இருந்தாலும் அது ஆபத்தில் முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த பயம் உங்கள் மனசில் இருக்கும். கையை லஞ்சம் வாங்குறது, மேலிடத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா வேலை போயிடும், பேர் கெட்டு போயிடும். அப்போ அந்த பயத்தை உணர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயமே அவர்களுக்கு நோயை வரவழைத்து விடும். கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே அந்த பணத்தை வாங்குவாங்க. ஏமாத்துறது பண விஷயத்தில். இந்த மாதிரி ஆள்களுக்கு உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, கண்டிப்பாக நோய் வரும். அப்போ சக்கரை நோய் மட்டும் இல்லை, வேறு எந்த நோய், சக்கரை நோய் மட்டும் இல்லை, வேறு எந்த நோயும் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. நேர்மையாக இல்லாதவங்க, நேர்மையின்மை தான் இந்த வன்முறைக்கெல்லாம் என்ன காரணம்னா நேர்மையின்மை தான் காரணம். நீங்கள் நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு வன்முறையே தேவையில்லை. வன்முறை என்பதே ஒரு நேர்மையின்மை தான். அதனால் வன்முறை உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி, குற்றங்கள் செய்கிற வழக்கம், இதுதான் வந்து நோய்களுக்கு காரணம். அதனால் அதுக்கு வந்து நிறைய குற்றங்கள் செய்வதற்கு எது காரணமாக இருக்குன்னா பணம் தான் காரணமாக இருக்குது. வன்முறைக்கு எது காரணமாக இருக்குன்னா பணம் தான் காரணமாக இருக்குது. குற்றங்களுக்கு காரணம் பணம் தான் காரணம். அதனால் பண விஷயத்தில் நாம் நேர்மையாக இருந்தால் அந்த வன்முறை பயத்திலிருந்து, குற்ற உணர்விலிருந்து தப்பித்து விடலாம். நாம் மென்மையானவர்களாக இருக்கலாம். அதனால் கோழைகளாக நம்ம வன்முறை உணர்ச்சி இருக்குல்ல, அது வந்து மரண பயம், இதெல்லாம் கோழைகளை நம்மளை கோழைகளாக்கிவிடும். நோயாளிகள் வந்து கோழைகள்னு சொல்லலாம். கோழைகளானதுனால தான் அவங்களுக்கு நோயே தாக்கிச்சு, நோய்களால் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். தைரியமாக இருந்தால் நம்ம உடம்புல நோய் வராது. அப்போ தைரியமாக இருக்கணும்னா நேர்மையாக இருக்கணும். நம்ம உடம்புக்கு நேர்மையாக இருக்கணும். மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி பல கோணங்களில் நீங்கள் நேர்மையாக இருக்கணும். மலிவான உணவுகளை சாப்பிட்றது நேர்மையற்ற செயல். உங்கள் உடம்புக்கு நீங்கள் நேர்மையற்ற செயலை செய்கிறீங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் தீங்கு செய்கிறீங்க. உங்கள் உடம்பு உங்களை நம்பி இருக்குது. உங்கள் இறப்பை உங்கள் கைகளை நம்பி இருக்கிறது. உங்கள் இதயம் உங்கள் கைகளை நம்பி இருக்கிறது. அப்போ அது தூங்கினாலும், நீங்கள் தூங்கினாலும் அந்த இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது. உங்களுக்காக துடித்து கொண்டு இருக்கிறது. அப்போ நீங்கள் அதுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலாமா? உங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிடலாமா? உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்குது. என்ன கொடுத்தாலும் அந்த இறப்பை செரிமானம் செய்துவிடும். நீங்கள் விஷத்தை கொடுத்தா கூட அந்த இறப்பை வந்து செரிமானம் செய்துவிடும். செரிமானம் செய்வதற்கு முயற்சி செய்யும். ஆனால் செத்து போயிடும் அதோட. ஆனால் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை. விஷத்தை கொடுத்துருக்குற நான் செரிமானம் செய்ய மாட்டேன்னு சொல்லாது.
நீ விஷத்தை கொடுத்திருக்கிறாய், ஆதலால் விஷத்தை நீ சாப்பிட்டிருக்கிறாய், ஆதலால் நான் செரிமானம் செய்ய மாட்டேன்னு சொல்லாது. என்ன கொடுத்தாலும் செரிமானம் செய்யும். அந்த அளவுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை. நீங்கள் விஷத்தை கொடுக்க மாட்டீங்கிற நம்பிக்கை தான். அதனால உங்கள் உடம்புக்கு நீங்கள் நேர்மையாக இருங்க. மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க, அது நேர்மையற்ற செயல். இன்னும் நேர்மை, பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு மரண பயத்தை ஏற்படும். நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பயம் வரும். அது ஒரு குற்ற உணர்ச்சி, குற்றம் அது. அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குற்ற உணர்ச்சி வரும், குற்ற உணர்ச்சி வரும். அந்த குற்ற உணர்வு தான் உங்களுக்கு நோய்களாக மாறும். அதனால் வந்து சர்க்கரை நோயாளி மட்டும் கிடையாது, எந்த ஒரு நோயாளியாக இருந்தாலும் சரி, அந்த நோய்கள் அவர்களுக்கு வருவதற்கு காரணம் மரண பயம்தான் காரணம். அதனால் எங்கேயாவது இப்போ இராணுவ வீரர்கள் இருக்காங்க, அவங்க நல்ல உணவு, மாமிசம்லாம் நல்லா சாப்பிடுவாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க. ஆனால் அவங்க எப்போதும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க, எப்போதும் ஒரு மரண பயத்தை அனுபவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அவங்களுக்கு நோய் வந்துடும். எப்போ வேணாலும் எதிரிகள் வந்து தாக்குவாங்க, துப்பாக்கியால் சுடுவாங்க, செத்து போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த இராணுவ வீரர்களுக்கு கண்டிப்பாக நோய்கள் வரும். மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அது மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ காடுகளில் வாழ்கிறோன்னு வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் சிங்கம் வந்து நம்மளை கடிக்கும், புலி வந்து நம்மளை கடிக்கும், காட்டெருமை நம்மளை முட்டி முட்டி தள்ளிரும், யானை வந்து நம்மளை மிதிக்கும், யானை வந்து நமது வயல்வெளியை நாசம் செய்து விட்டு போகும், கரடி வந்து நமது கண்களை பிடுங்குவதற்கு எப்பொழுது வேண்டுமானாலும் வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு பயத்தோடையே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கணும். இங்கே பாம்பு நம்ம கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த பகுதியில். இப்படி ஒரு வன்முறை ஒரு மரண பயத்தோடயே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து கண்டிப்பாக நோய் வரும். அதனால தான் சொல்கிறேன், நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற மிருகங்களை நாம் கொன்று விட வேண்டும். அதையெல்லாம் உயிரோடு விடக்கூடாது. அப்போ தான் நமது மனதில் இருக்கிற மரண பயத்தை நீக்க முடியும். வெளியில் நமது மனதில் இருக்கிற மரண பயத்துக்கு காரணம் வெளியில் இருக்கிற இந்த விஷயங்கள். எது? இந்த மிருகங்கள், பாம்புகள். ஒரு காடுகளில் வாழ்கிற பொழுது, அப்போது காடுகளில் வாழ்கிற பொழுது கூட நீங்கள் மரண பயம் உங்களுக்கு ஏற்படக்கூடாது. மரண பயத்தோடே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது, பீதியோடு வாழக்கூடாது. ஒரு தைரியமாக இருக்கணும். நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் இன்றைக்கே பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணால், உணவை தினம் தினம் நம்ம சம்பாதிக்கிறதுக்காக உழைக்கணும் தான். ஆனால் அதே நேரத்தில் சேமித்து வைக்கணும், பதப்படுத்தணும். ஒரு என்கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு எனக்கு உணவுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை, நிறைய உணவுகளை நான் சேர்த்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை, அப்புறம் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்ற உணவுகள். வேர்க்கடலை நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன், கடலை மிட்டாயாக மாற்றிட்டேன், அதை ஒரு குடுவையில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் வந்து இந்த உணவு பயம் இருக்கக்கூடாது. நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறோமோ, என் பிள்ளைகள் என்ன பண்ண போதோ, அடுத்த வாரம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போதோ அப்படின்லாம் இல்லாமல் ஒரு 10 நாளைக்கு, ஒரு 20 நாளைக்கு தேவையான உணவு உணவு இல்லாமல் சாக வேண்டிய நிலைமை எனக்கு வராது, 20 நாளைக்கு என்கிட்ட இருக்குது தேவையான உணவுகள். இப்படி ஒவ்வொருத்தர் அப்போ தான் ஒரு தைரியம் வரும், மரண பயம் இருக்காது. அப்போ தான் நோய்கள் வராது. மரண பயம் என்பது வரக்கூடாது. மரண பயம் மற்ற உயிர்களுக்கு அவைகளுக்கு மனம் எனும் நோய் இல்லை. நாமெல்லாம் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். நம்ம ஆல்ரெடி நம்ம கோழைகள் தான். மனித உயிர்கள் என்றாலே கோழைகள், ரொம்ப பயந்தாங்குழிங்க. பிற உயிரினங்கள், ஒரு மான் வந்து தைரியமாக காட்டில் வாழுது. ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் ஆனால் மான் வந்து சிங்கத்தால் வேட்டையாடப்படுகிறது, புலியால் வேட்டையாடப்படுகிறது, சிறுத்தையால் வேட்டையாடப்படுகிறது. ஆனால் நாம் அதுக்கெல்லாம் பயந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மெல்லாம் கோழைகள், நமக்கு ரொம்ப பயம் ஜாஸ்தி. அதனால தான் நம்ம இப்படி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்கிறோம். அப்படின்னா நமக்கு கோழைத்தனமும் அந்த பயந்தாங்குழித்தனமும் தான் நமக்கு நமது சிறப்பு. மனித உயிர்களின் சிறப்பு என்னன்னாக்கா, மனித உயிர்கள் ரொம்ப பயந்தாங்குழிகள், பீச்சடிகள், பயந்து சாகுவாங்க, நடுங்குவாங்க. அதுதான் மனித உயிர்களுக்கான பலம். ரொம்ப பயப்படுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கோவப்படுவீங்க. நான் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட கோபமும் வராது. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் கோபமும் படுவீங்க. மனித உயிர்கள் ரொம்ப பயந்தாங்குழிகள், நடுங்குவானுங்க. ஒரு சிங்கம் ஊருக்குள்ளே வந்துச்சுன்னா நடுங்குவாங்க, அப்படி வீட்டுக்குள்ளே போய் பூந்துப்பாங்க. அந்த பயம்தான் அந்த சிங்கத்தெல்லாம் வேட்டையாடி இன்றைக்கி ஒரு மிருகங்கள் பற்றின பயமே இல்லாமல் நம்ம வாழ்வதற்கு காரணம். அந்த கோபம், அந்த சிங்கத்தை வேட்டையாடணும், கொல்லணும், சிங்கம் புலி கரடிகளை கொல்லணும் அப்படிங்கிற அந்த கோபத்துக்கு என்ன காரணம்? சிங்கம் புலிகளை பற்றின அந்த பயம்தான் காரணம். சிங்கம் புலினாலே இவன் நடுங்குவான், கால்லாம் தொட நடுங்கும், கிட்டு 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 கிட்டு. அந்த பயந்தாங்குழித்தனம் தான் மனித உயிர்களுக்கு பலம். அது மாதிரி இந்த முதலாளிகள் இருக்காங்கல்ல, ஒரு 100 முதலாளிகள் என்ன பண்ணுறாங்க, தொழிலாளர்களின் ஒட்டுமொத்த தொழிலாளர்களின் உழைப்பினால் வந்த லாபத்தை இந்த முதலாளிகள் நான் முதலீடு செஞ்சவங்கிற பேரில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடிடுறான். இது ஒரு நேர்மையற்ற செயல். இல்லை, நான் என் ஊழியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறேன், நான் நேர்மையாக இருக்கிறேன். இவனுக்கு நேர்மைன்னா என்னன்னே தெரியாது. நேர்மைங்கிறது என்ன தெரியுமா? ஒரு தொழில், ஒரு முதலாளி நேர்மையாக இருக்கிறதுங்கிறது தனது நிறுவனத்தில் கிடைத்த லாபத்தில் ஒரு 50% தனது தொழிலாளர்களுக்கு அவர்களை திறமையை அடிப்படையில் பிரித்து கொடுக்க வேண்டும். மீதி 50% லாபத்தை வந்து அந்த நிறுவனத்தின் பேரில் சேர்த்து வைக்க வேண்டும். அந்த முதலாளிக்கும் ஒரு சம்பளம் தான் போகணுமே தவிர லாபத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை. தொழிலாளர்கள் வந்து அந்த நிறுவனத்தின் முதலீட்டில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். தங்களுடைய தகுதி அடிப்படையில் அந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ முதலீடு போட்டு பண்ணாங்களோ அந்த முதலீட்டில் இவங்க பங்கெடுத்துக்கணும். இதுதான் நேர்மையான செயல்.
நான் நேர்மையற்ற செயல், நேர்மை இல்லாமல் இருந்தாக்கா நோய் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். பயம் வரும். நீங்கள் ஏமாத்துறாங்க, முதலாளிகள் தொழிலாளர்களை ஏமாத்துறாங்க. அது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். நீ ஊழியர்களுக்கு நிறைய நல்ல சம்பளம் கொடுக்குறங்கிற மட்டும் அது நேர்மை கிடையாது. அந்த லாபத்தில் நீ மட்டும் எடுத்துகிட்டு ஓடுறல்ல, அப்போது அந்த லாபம் வந்து சும்மாவாக வந்தது? அந்த ஊழியர்களின் உழைப்பால் தானே வந்தது. அப்போ அந்த லாபத்தில் வந்து அந்த ஊழியர்களுக்கு அவர்களின் திறமையை அடிப்படையாக கொண்டு, கல்வி தகுதியை அடிப்படையாக கொண்டு அந்த லாபத்தில் பங்கு கொடுக்கணுமா இல்லையா? அப்போ முதலீட்டுலேயும் தொழிலாளர்களை பங்கெடுக்க வைக்க வேண்டும். முதலாளின்னு யாருமே இருக்கக்கூடாது, எல்லாருமே முதலாளிகள் தான். அவங்க தகுதி, கல்வி தகுதி, திறமையை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கான வேலைங்கிறது ஒரு உயர் பதவியில் இருப்பாங்க, மேனேஜர் அந்த மாதிரி இருப்பாங்க. மற்றபடி முதலாளிங்கிறது எல்லாருமே முதலாளி, எல்லாருமே தொழிலாளி. அதனால் நோய்கள் வந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த முதலாளிகள்லாம் ஏமாத்துறாங்களே தொழிலாளிகளை, லாபத்தை மட்டும் இவங்க எடுத்துகிட்டு ஓடிடுறாங்கள்ல. அப்போது நோய்கள் வருவதற்கு இந்த மாதிரி தொழிலாளர்களை ஏமாற்றுவதும் ஒரு காரணம். இப்போ நான் நேற்று பார்த்தேன், ஒரு பஸ்ஸு, தனியார் பேருந்து, அதில் நல்ல கூட்டம். அது என்ன பண்ணுதுன்னா பக்கத்தில் ஒரு 40 கிலோமீட்டருக்கு தூரமாக இருக்கிற ஒரு ஊருக்கு திரும்பவும் போயிட்டு திரும்ப வருது. விழுப்புரம் டு பாண்டிச்சேரி போயிட்டு போயிட்டு வருது. அப்போது வந்து 2 கண்டக்டர், அவ்வளோ கூட்டமாக இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஓனர் எங்கே இருக்கார்? வீட்டில் இருக்கார். சம்பாதிச்சு கொடுக்குறவன் யார்? இந்த டிரைவரு, 2 கண்டக்டர். 2 கண்டக்டர் போடுற அளவுக்கு கூட்டம், தனியார் பேருந்து. அப்போ அந்த முதலாளி எங்கே இருக்கார்? முதலாளி ஒரு சிசிடிவி கேமராவை பொருத்திட்டார் அந்த பஸ்ஸில். முதலாளி எங்கே இருக்கார்? அவருக்கு இது மாதிரி 2-3 பஸ்ஸு, இவர் வீட்டில் உட்காந்துப்பார். அவருக்கு அந்த வண்டி மூலமாக ஒவ்வொரு பஸ் மூலமாக மொத்த வருமானம் 1 லட்ச ரூபா கிடைக்கும். 1 லட்ச ரூபா குறையாமல் கிடைக்கும். 1 லட்ச ரூபா கிடைக்கும்போது அதில் வந்து ஊழியர்களுக்கு இப்போ ஒரு 18,000 ரூபா 15,000 ரூபா கொடுப்பார். டிரைவருக்கு வேணால் 20,000 கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலெலாம் கொடுக்க மாட்டாங்க. 20,000த்துக்கு உள்ளே தான் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து 2 கண்டக்டரு, அது மாதிரி ஆளுக்கு 15,000 15,000, அது மாதிரி 30,000, ஒரு 50,000 ரூபா சம்பளத்துக்காக கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து டீசல் இதெல்லாம் ஒரு செலவு. இந்த மாதிரி போக கண்டிப்பாக அந்த வண்டியில் ஒரு மாதத்துக்கு 1 லட்சம்லாம் கிடைக்காது. ஏன்னா டெய்லி ஒரு 3-4 ட்ரிப் அடிக்கும்போது ஒவ்வொரு ட்ரிப்புலேயும் அவங்களுக்கு 1000 ரூபா 1500 ரூபாலாம் கிடைக்கும். அப்படிங்கும்போது டெய்லி ஒரு 3 ட்ரிப் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 3 ட்ரிப் அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு 8,000 ரூபா கிடைக்கும். 1500 ரூபா 3 3 3000 4,500 ரூபா. டெய்லி 4,500 ரூபான்னா ஒரு மாதத்துக்கு 3 4 12, 1,15,000 ரூபாட்ட கிடைக்கும். அப்போ அந்த ஓனர் எவ்வளோ லாபம் எடுக்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு மேலே லாபம் எடுக்கிறார்.
லாபத்தை அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஆனால் ஊழியர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுத்த அந்த ஊழியர்கள் அவங்களுக்கு சம்பளம் 15,000 ரூபாய், 20,000 ரூபாய். அந்த முதலாளி எதுவுமே வீட்டில் உட்காந்துருப்பார். வீட்டில் அது கூட ஆஃபீஸில் வேலைக்கு ஆள் போட்டுருவாங்க. இவர் வந்து சும்மா அப்படி லைட்டாக ஒரு வேலை பார்த்துட்டு 50,000 ரூபா 60,000 ரூபான்னு சொல்லிட்டு லாபத்தை அடிச்சுட்டு போயிடுவார். எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை பாருங்கள் இந்த மாதிரி. ஆனால் அவருக்கு நேர்மை இதுதான் அதுதான் சரின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அது நேர்மை அடிப்படையில் அது ஒரு நேர்மையற்ற செயல். உனக்கு தெரியாமல் இருக்கலாம் எது நேர்மை எது நேர்மை இல்லைன்ட்டு, அதை பற்றி விவரம் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ உண்மைன்னு ஒன்று இருக்குது, அது வந்து வேலை செய்யும், அது உனக்கு நோய்களை ஏற்படுத்தும். அப்போது இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். இந்த மாதிரி இப்போ ஏமாத்துறது மட்டும் நோய்களுக்கு காரணம் கிடையாது, ஏமாறுவதும் நோய்களுக்கு காரணம். நீங்கள் ஏமாந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வரும். அப்போது எல்லாருமே இந்த உலகத்தில் தொழிலாளர்களாக இருக்கிறாங்க, தொழில் எல்லாமே தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. அப்போ முதலாளிகள் கொஞ்சமாக இருந்தாலும் முதலாளிகள் கொஞ்சம் முதலாளி ஏமாத்துறாங்க, நிறைய தொழிலாளர்கள் ஏமாறுறாங்க, முதலாளிகள்கிட்ட ஏமாறுறாங்க. அப்போது ஏமாத்தினாலும் நோய் வரும், ஏமாந்தாலும் நோய் வரும். அதனால் ஏமாத்துறவங்கக்கிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏமாந்துட்டோமே நம்ம இப்போ வந்து எல்லா தொழிலாளர்களும் புலம்புவாங்க, இந்த முதலாளிகள் எவ்வளோ லாபத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, நமக்கு தரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு புலம்புவாங்க. ரொம்ப நேரம் வேலை வாங்குறாங்க புலம்புவாங்க. அந்த மாதிரி அப்போ வந்து கதறுவாங்க, மனசுக்குள்ளே குமுறுவாங்க. இதெல்லாம் நோயாக மாறிடும். அதனால் தொழிலாளர்கள் தைரியமாக இருக்கணும், தங்களுடைய உரிமை என்ன என்பதில் அவர்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ தான் அவங்க உடம்புலையும் நோய் வராது. அதனால் நோய்களுக்கு காரணம் என்னென்னா நேர்மையின்மை தான் காரணம். நேர்மை இல்லாமல் இருந்தீங்களா உங்களுக்கு தண்டனை பிடிங்க, உங்களுக்கு தண்டனை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை என்ன பண்ணுது, நோய்களை பரிசாக கொடுத்து விட்டது. சீக்கிரமாக செத்துப்போ, நீ வாழும்போதெல்லாம் குற்றங்களை செய்தாய், குற்றங்களை நீ பாதிக்கப்பட்ட நீ பாதிக்கப்படும் போது உனக்கு கோபம் வராமல் அதை வந்து ஏற்றுக்கிட்ட. உன்னை ஏமாத்துறாங்க 4 பேர், அப்புறம் நீ 4 பேர்த்த ஏமாத்துற. ஏமாற்றுவதை நேர்மையின்மையை நீ வந்து ஏற்றுக்கொண்டாய், அதற்காக உனக்கு பரிசு இந்தாப்போ, நோய்கள் உனக்கு பரிசு, சீக்கிரமாக செத்துப்போ. 70 வயசு வரை வாழ்ந்தால் போதும், உன் தகுதிக்கு 70 வயசு வரை வாழ்கிறதே பெரிய விஷயம். 60 வயசில் போக வேண்டியவன் நீ, 60 வயசுக்கு மேலாம் நீ உயிரோடு வாழக்கூடாது. 50 வயசில் போனாலும் சந்தோஷம்தான், உன் தகுதிக்கு அவ்வளோதான் வாழ்வ. உனக்கு நேர்மையே இல்லை, உனக்கு விழிப்புணர்வே இல்லை. உன்னை 4 பேர் ஏமாத்துறாங்க, நீ 4 பேரை ஏமாத்துற. உனக்கு அதிக நாள் உயிர் வாழ்வதற்கு என்ன தகுதி இருக்குது, போய் வா அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை என்ன பண்ணுது, மக்களை சீக்கிரமாக வழி அனுப்பி வச்சிருது. அதனால் நேர்மையோடு வாழ்ந்தால் நீங்கள் அதிக காலம் உயிர் வாழ்வீங்க, நோய் இருக்காது, நோய் வராது.
அப்போ தான் நீங்கள் அதிக காலம் உயிர் வாழ்வீங்க. அது மாதிரி அநியாய வட்டி வாங்குறது. இந்த பேங்கெல்லாம் கூட தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், எப்படி வங்கிகள்லாம் கூட என்ன பண்ணுறாங்க, அநியாயமாக வட்டி வாங்குறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க. அப்போ அந்த தொழிலாளர்களுக்கு அந்த வேலையை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் கூட நோய் வரும். ஏன்னா நேர்மையாக இருக்கணும். யாரோ செய்கிறாங்க, அதுக்கு நாங்கள் என்னங்க பொறுப்பு, மேலே உள்ளவங்க தீர்மானிக்கிறாங்க, அது நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், மேலே உள்ளவங்க சொன்னாக்கா நீங்கள் வந்து கொலை செய்வீங்களா? மேலே உள்ளவங்க வர வாடிக்கையாளர்களை கொலை பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னால் கொலை பண்ணிவிடுவீங்களா? அதனால் மேலே உள்ளவங்க சொன்னாலும் நீங்கள் அந்த வேலையை செஞ்சால் அது உங்களுக்கு நோய் வரும். நேர்மையற்ற செயல் அது. உங்களுக்கே தெரியுது அநியாய வட்டி வாங்குறீங்க அப்படின்ட்டு. பேங்க்கில் உள்ளவங்கெல்லாம் 13.3% வட்டியெல்லாம் போடுறாங்க. அந்த அளவுக்கு அநியாயமாக கொள்ளையடிக்கிறாங்க பேங்க்கில். மக்களுடைய நெருக்கடியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து மக்களை வந்து ஏமாத்துறாங்க. வங்கிகள் என்கிற பேரில் மக்களை ஏமாத்துறாங்க. அதனால் ஏமாற்றினா உங்களுக்கு நோய்கள் வரும். வீட்டுக்கு வீடு ஏன் நோய்கள் பெருகிடுச்சுன்னா நேர்மையின்மை அது அதிகரித்து விட்டது. நேர்மைன்னா என்னன்னு தெரில. இவங்களுக்குன்னு ஒரு இதை உருவாக்கி வச்சுக்கிட்டு இவங்க சௌகரியத்துக்கு நேர்மையை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நேர்மைங்கிறது எப்போதும் ஒன்று தான். அதனால் நேர்மையை தெரிந்து கொள்வதில் நீங்கள் பயணிக்க வேண்டும். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்குள்ளே நீங்கள் போயிடணும். போய் அதில் அப்போ எல்லா மக்களும் நேர்மைக்குள்ளே போக மாட்டேங்கிறாங்க, நேர்மை இன்மைக்குள்ளே போகிறாங்க. ஏமாத்துறதுல உள்ள ஆழமாக பயணிக்கிறாங்க. எப்படி மக்களை ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக பயணிக்கிறாங்க. அதனால் அது தவறு. நேர்மைக்குள்ளே பயணிக்கணும். ஒழுக்கத்திற்குள், கட்டுப்பாட்டிற்குள் பயணிக்க வேண்டும். உள்ள அதை பற்றி ஆராயணும். இதெல்லாம் அப்போ தான் தெரியும், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் சரி, இந்தந்த விஷயத்தில் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேர்மைங்கிறது வெறும் சும்மா கிடையாது. அது ஒரு உலகம். நேர்மை என்பது அது ஒரு உலகம். அந்த உலகத்துக்குள்ளே நீங்கள் போகணும். போனால் அந்த நேர்மையோட பரிமாணங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த உலகத்துக்குள்ளே போகல மக்கள், அதுக்குள்ளே போகக்கூடாது, வெளியில் நேர்மை இல்லாமல் தான் இருக்கணும், நேர்மையின்மை என்கிற அந்த உலகத்துக்குள்ளே போவோம் அப்படின்னு போனனால தான் அந்த உலகம் வந்து நரகமாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் நோய்கள், எங்கே பார்த்தாலும் குற்றங்கள், எங்கே பார்த்தாலும் மரண ஓலங்கள். அந்த நேர்மை இல்லாத அந்த உலகம், அதுக்குள்ளே போயிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் மரண ஓலங்கள், எங்கே பார்த்தாலும் அடிமைத்தனங்கள், எங்கே பார்த்தாலும் சாவு, அந்த மாதிரி. அதனால் வந்து எந்த வகையிலையும் இந்த மக்கள் வந்து மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது. அரசாங்கம் விழிப்பாக இருக்கணும். அரசாங்கமே மக்களை ஏமாற்றுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து அந்த ஆட்சியாளர்களுக்கும் நோய் வரும். நோய்கள் தான் தண்டனை. என்றைக்கோ ஒரு நாள் வந்து உங்களுக்கு தண்டனை வரப்போகிறதில்ல. இன்றைக்கி தப்பு பண்ணிங்கன்னா இப்போவே உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். உடனே நோய் வரும். நேர்மை இல்லாமல் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நோய் வரும் கண்டிப்பாக. நோயாளிகள் எல்லாம் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று பொருள். அவர்கள் செய்த குற்றங்களுக்காக இப்பொழுது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள்.